அனைவருக்கும் வணக்கம். யூஜி tamil lesson அதுல செமஸ்டர் டூல இருக்கின்ற நாடகத்தினுடைய தோற்றம் வளர்ச்சி என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இதை எந்தெந்த தலைப்புகள்ல நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடகம்ங்கிற சொல்லினுடைய விளக்கம் என்ன, நாடகத்தினுடைய தொன்மை என்ன, இது தொல்காப்பியர் காலத்துல இருந்தே வழங்குறாங்க இல்லையா, அதனால அந்த நாடகத்தினுடைய பழமை எப்படி இருக்கு, இந்த நாடகத்தை பத்தி சொல்ற நூல்கள் என்னென்ன, கூத்தினுடைய வகைகள் என்னவா இருக்கணும், இருவகை நாடகங்கள் என்னென்ன, பல்லவர் கால நாடகங்கள், பல்லவர் காலத்துல என்னென்ன நாடகங்கள் எல்லாம் நடிக்கப்பட்டன, சோழர் காலத்து நாடகங்கள் என்னென்ன, அடுத்ததா பாத்தீங்கன்னா தமிழ் நாடகத்தினுடைய எழுச்சி அந்த காலத்துல எப்படி இருந்தது, இந்த நாடகத்துக்கு முன்னோடியா வந்து இருந்தாங்க அவங்கெல்லாம் யார் யாரு, இந்த நாடகங்களை நம்ம எத்தனை வகைகளாக பிரிக்கலாம், இந்த காலத்துல நாடகம்ங்கிறது எப்படி இருக்கு, அதனுடைய இன்றைய நிலை என்ன, இதனுடைய முடிவுரையா நம்ம என்ன சொல்ல போறோம் அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மனிதனுக்கு என்னைக்கு அறிவு வந்ததோ அன்னைக்கே இந்த நாடகம் அப்படிங்கிறதும் தோன்றியிருக்கணும். இப்ப நம்ம நாடகம் அப்படிங்கிற சொல்லினுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நாடகம் அப்படின்னு குறிக்கிற அந்த டிராமாங்கிற சொல்லு வந்து கிரேக்க சொல்லிலிருந்து தான் வந்திருக்கணும். ஒன்றை செய் அல்லது ஒன்றை போல நடித்து காட்டு என்பதுதான் நாடகம் அப்படின்னு ஆச்சு. நாடகத்தை நாடு கூட்டல் அகம் என பிரிக்கலாம் என்று ஔவை சண்முகம் அவர்கள் குறிப்பிடுகின்றார். நாடகத்தினுடைய தொன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொல்காப்பியர் வந்து நாடக வழக்கினும் அப்படிங்கிறத சொல்றதுனால, இந்த நாடக வழக்கு அப்படின்னு சொல்றதுனால அந்த காலத்துல இருந்தே அவர் நாடகத்தை தான் சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சிலப்பதிகாரம் பாத்தீங்கன்னா முழுமையா நாடக காப்பியமாகவே இருக்கிறத நம்ம சிலப்பதிகாரத்தை படிக்கும்போது நமக்கு தெரிகின்றது. இளங்கோவடிகள் அதுல நிறைய இடங்கள்ல நாடகத்தை பற்றியும் நாடகமேத்தும் கணிகை என்று குறிப்பிடுவதன் காரணமா நமக்கு சிலப்பதிகாரம் வந்து நாடக காப்பியமாகவே இருக்கின்றது. மறைந்த நாடக நூல்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகத்தியம், குணநூல், கூத்தநூல், மதிவாணர் நாடகத்தமிழ், முறுவல், சயந்தம், இசை நுணுக்கம், பஞ்சமரபு. இந்த நூல்லாம் வந்து பழங்காலத்துல வழக்குல இருந்ததா சொல்றாங்க. நாடகம் தோன்றுவதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கூத்துகள் தான் இருந்திருக்கணும். இந்த கூத்து வகைகளையும் சொல்றாங்க. என்னென்ன அப்படின்னா, குரவை கூத்து, துணங்கை கூத்து, ஆடிப்பாவை கூத்து, இந்த கூத்து வகைகள்லாம் சங்க காலத்துல காண முடிகின்றது. இதிலிருந்து நமக்கு அப்படியே தோன்றியதுதான் நாடகங்கள் அப்படிங்கிறது. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா இரண்டு வகையான நாடகங்கள் இருந்தன. ஒன்று வந்து வேத்தியல், இன்னொன்னு வந்து பொதுவியல். ஆஹ் வேத்தியல் அப்படிங்கிறது வந்து மன்னனுக்காக நடித்து காட்டுறது. பொதுவியல் அப்படிங்கிறது பொதுமக்கள் எல்லாரும் உட்கார்ந்து பாக்குற மாதிரி இருக்கின்ற நாடகத்தை வந்து பொதுவியல் அப்படின்னு சொன்னாங்க.
இப்ப பல்லவர் காலத்துல நாடகங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருண்ட காலத்துல நாடகம் என்பது வந்து ஒளி இழந்து போயிடுச்சு. ஆனா நாயன்மார்களும் ஆழ்வார்களும் என்ன பண்ணாங்கன்னா இசைக்கு வந்து உயிர் ஊட்டினாங்க. இந்த நாடகத்துக்கு அவங்க பெருசா பெரிய செல்வாக்கு எதுவும் அதனால ஏற்படலை. அப்படி இருந்தாலும் அந்த காலத்துல மகேந்திரவர்ம பல்லவன் இருந்தான். அவன் மத்த விலாச பிரகசனம் அப்படிங்கிற ஒரு நூலை, நாடக நூலை எழுதியிருக்காரு. இன்னிசை கூத்து, வரலாற்று கூத்து என்ற இரு வகையான நாடக மரபும் இந்த காலத்துல இருந்ததா நம்மளால அறிந்து கொள்ள முடிகின்றது. சோழர் காலத்துல பாத்தீங்கன்னா நாடகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பை பெற்றது. ராஜராஜ விஜயம் அப்படிங்கிறது வந்து நிகழ்த்தப்பட்டது ராஜராஜனுடைய காலத்துல. இதுல நடிச்சவங்களுக்கு வந்து ராசராச நாடக பிரியன் அப்படிங்கிற பட்டமும் வழங்கினாங்க. இதெல்லாம் நமக்கு கல்வெட்டுகள் மூலமாக நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. எனவே சோழர்கள் காலத்துல நாடகங்கள் என்பது சிறந்த நிலையை தான் அடைந்து கொண்டிருந்தது. இந்த நாடகத்தினுடைய எழுச்சி பாத்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டுல இறுதியில நாடகங்கள் வந்து புத்துயிர் பெற ஆரம்பித்தது. எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னா அந்த காலத்துல எழுந்த இலக்கியங்களை வைத்து நம்மளால அறிந்து கொள்ள முடிகின்றது. குற்றால குறவஞ்சி, முக்கூடற் பள்ளு, ராம நாடக கீர்த்தனை, நந்தனார் சரித கீர்த்தனை, இந்த நாடகங்கள்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில ரொம்ப வரவேற்பை பெற்றது. அதே மாதிரி காசி விஸ்வநாத முதலியாருடைய டம்பாச்சாரி நாடகம் இதான் வந்து மேடையில நடித்து காட்டப்பட்ட முதல் சமூக நாடகமாகவும் இருக்கின்றது. இந்த மாதிரி தமிழ்ல நாடகத்தினுடைய எழுச்சி அப்படிங்கிறது இருந்தது. அப்ப இந்த தமிழ் நாடகத்துக்கு முன்னோடியா மூணு பேரை அழைப்பாங்க. அவங்க யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பம்மல் சம்பந்த முதலியாரும் சங்கரதாஸ் சுவாமிகளும் பரிதிமாற் கலைஞர், இந்த மூணு பேரையும் தான் தமிழ் நாடகத்தினுடைய முன்னோடிகளாக அழைக்கிறாங்க. இதுல பம்மல் சம்பந்த முதலியார் பாத்தீங்கன்னா இவர் வந்து மொத்தமா தொண்ணூத்தி மூணு நாடகங்களை எழுதியிருக்காரு. இவர் தான் தமிழ் நாடகத்தினுடைய தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். இவரை வந்து தமிழ் ஷேக்ஸ்பியர் என்றும் அழைக்கப்படுகின்றார். நாடக கலைக்காக எண்பத்தோரு வயது வரை இவர் வந்து அரும்பணியாற்றினாரு. கண் பார்வை மங்கிய நிலையிலும் தான் சொல்லி பிறரை வந்து இவர் எழுத வைத்தாரு. இவருக்கு அப்புறமா நம்ம பார்க்க போறது பரிதிமாற் கலைஞர். இவர் வந்து நாடகம் படித்தல், நடித்தல், இலக்கணம் வகுத்தல் என்ற மூன்று பெரும் பணியை வந்து செஞ்சாரு. நாடகவியல் அப்படிங்கிற தமிழ் நாடக இலக்கண நூலையும் எழுதியிருக்காரு. இவர் படைத்த நாடகங்கள்லாம் வந்து ரூபாவதி, கலாவதி, மான விஜயம், சூர்பனகை ஆகியவை தான் ரொம்ப குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. அடுத்ததா பாத்தீங்கன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். இவர் வந்து ஒரு தமிழ் நாடக வரலாறு இவரிலிருந்து தான் தொடங்குது. இருபதாம் நூற்றாண்டுல நாடகத்துறை வந்து நலிவடையாம காக்கின்ற பெருமை இவரை தான் சாருகின்றது. இவர் வந்து தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னு போற்றப்படுகின்றார். ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா யமன், ராவணன் இந்த மாதிரி எதிர்மறை கதாபாத்திரத்தை தான் இவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா தான் இவர் வந்து நாடக ஆசிரியர் ஆகிறாரு. இவர் வந்து சமரச சன்மார்க்க சபை அப்படிங்கிற ஒரு நாடக குழுவை நடத்திக்கிட்டு வந்தாரு. இந்த குழுவுல வந்து சிறுவர்கள் மட்டுமே நடிகர்களாக கொண்டு நடத்த பெற்ற முதல் பாலர் நாடக சபையாகவும் இது இருக்கு. அதன் பிறகு இவர் வந்து தத்துவ மீனலோட்சினி, வித்வ பாலசபா அப்படிங்கிற நாடக குழுவை உருவாக்கி அதன் ஆசிரியராகவும் இருந்தாரு. இறுதி நாள் வரை நாடகத்துக்காகவே உயிர் வாழ்ந்தவர் அப்படின்னு இவரை சொல்லலாம். இவருடைய நாடகங்கள் என்னெல்லாம் ரொம்ப சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிமன்யு, சுந்தரி, லங்கா திலகம், கோவலன், நல்லதங்காள், பிரகலாதன் உள்ளிட்ட நாற்பது நாடகங்களை இவர் வந்து எழுதியிருக்காரு. நாடகங்களுடைய வகை பார்த்தீங்கன்னா அதனுடைய கருப்பொருளை வச்சு இதை வந்து புராண நாடகங்கள், இலக்கிய நாடகங்கள், துப்பறியும் நாடகங்கள், வரலாற்று நாடகங்கள், நகைச்சுவை நாடகங்கள், மொழிபெயர்ப்பு நாடகங்கள், தழுவல் நாடகங்கள் அப்படின்னு இதை நம்ம வகைப்படுத்தலாம். இப்போ உதாரணத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புராண நாடகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புராண கதையா இருக்கிற பிரகலாதனுடைய கதை, ஐயப்பனுடைய கதை, தசாவதார கதை இதெல்லாம் வச்சு நாடகமா நடத்தினாங்க அப்படின்னா அது புராண நாடகங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இலக்கிய நாடகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதின மனோன்மணியம், பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தியார் இதெல்லாம் வந்து இலக்கிய நாடகங்களாக இருக்கின்றன. இந்த காலத்துல நாடகங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தின் போது எழுச்சியூட்டுகின்ற நாடகங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது. காந்தி குள்ளாய், சர்க்கார், மூவர்ணம் போன்ற நாடகம் தான் அந்த காலத்துல வந்து விடுதலை உணர்வை தூண்டுவதாக இருந்தது. இன்றைய நிலையில பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப வளர்ச்சியில திரை உலகத்திற்கு துணை புரிவதாக அன்றி நாடகத்துறை நலிவடையவே காரணமா இருக்கு இந்த தொழில்நுட்ப டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கல்வி சாலைகள்ல ஓரங்க நாடகமா, நாட்டிய நாடகமா இந்த நாடகங்கள் அப்படிங்கிறது நடித்து காட்டப்படுது. வார இதழ்களிலும் மாத இதழ்களிலும் வானொலியிலும் தொலைக்காட்சியிலும் நாடகங்கள் அப்படிங்கிறது நடித்து காட்டுறாங்க. அதாவது டிவியில, ரேடியோல இதெல்லாம் நம்ம நாடகத்தை பார்க்க முடியுது. இன்று அதிகமா வந்து தொழில்நுட்பங்கள் டெக்னாலஜியில வந்து நிறைய படங்கள் வந்து வெளிவருது. இதுக்கெல்லாம் முன்னோடியா அமைந்த நாடகங்களை, அதை வளர்த்த சான்றோர்களை என்னைக்குமே நம்மளுடைய தமிழ் உலகமானது மறக்கவே மறக்காது. உலக நாடகங்களானது எகிப்திலிருந்து தொடங்குவதாக நாடக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இந்திய நாடகங்கள் சமய சடங்குகளிலிருந்து தோற்றம் பெறுவதாக அறிஞர்கள் கருதுகின்றார்கள். தமிழ் நாடகங்கள் இயல், இசை, நாடகம் என முத்தமிழாக வருகின்ற போது நாடகத்தினுடைய தொன்மையை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. நன்றி.